بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஃபயா அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் قال النبي صلى الله عليه وسلم من حسن إسلام المرء تركه ما لا يعنيه. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சூனியம் மற்றும் கண்டிஷ்டியின் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு அடைவதற்கான தப்பிப்பதற்கான பத்து வழிமுறைகளில் ஏற்கனவே நான்கு வழிமுறைகளை குறித்து நாம் பார்த்துவிட்டோம். இந்த அமர்வில் ஐந்தாவது வழிமுறை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது நூல் பதாஇ உல் ஃபவாயித் என்னும் நூலிலே இந்த பத்து வழிமுறைகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஐந்தாவது ஐந்தாவது வழிமுறை என்னவென்றால், நமக்கு யார் நம்மீது பொறாமைப்பட்டு நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்து நமக்கான வாழ்க்கையை நமக்கு நம்முடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக யார் முயற்சி செய்கிறார்களோ அதன் விளைவாக நமக்கு ஏதேனும் ஒரு சூனிய சூனியம் வைத்தாலோ அல்லது அவர்கள் மூலமாக நமக்கு ஏதேனும் ஒரு கண்ணேறு கண்டிஷ்டி ஏற்பட்டாலோ அதிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழி என்னவென்றால், நாம் அவர்களை கண்டுகொள்ளக்கூடாது. நமக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தார்களோ நாம் அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட வேண்டும். அந்த பிரச்சனையை நாம் வந்து கடந்து விட வேண்டும். நமக்கு சில நேரங்களில் தோணும், இவர் இவர்களெல்லாம் நமக்கு எதிரானவர்கள், இவர்கள் ஏதேனும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த முயற்சி செய்திருப்பார்கள் என்று. அந்த பாதிப்பிலிருந்து நாம் வெளியேறுவதற்கான ஒரு சிறந்த வழி என்றால் முதலில் அவர்களை நாம் கண்டு கொள்ளாமல் இருப்பது. இதனால நமக்கு என்ன லாபம் அடையும், லாபம் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு நெருப்புல விறகு கட்டைகள் நம்ம போட போட அது எரிந்து எரிந்து கொண்டே இருக்கும். நாம விறகுகளை போடாமல் விட்டுவிட்டால் அந்த நெருப்பு என்ன ஆகும்? அது தன்னைத்தானே அது சாப்பிட ஆரம்பிக்கும், தன்னைத்தானே அது எரிக்க ஆரம்பிக்கும். இறுதியில் அது ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அப்ப நாம் அவர்களோடு போய் சண்டை போடுவது அல்லது அவர்களோடு பிரச்சனையில் ஈடுபடுவது என்பது அவர்களுடைய அந்த பிரச்சனையை இன்னும் பெரிதாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
நாம் அதை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் அவர்களுடைய அந்த பொறாமையில் அவர்களே வீழ்ந்து தங்களுக்கு தாங்களே அவர்கள் வந்து பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது என்பதாக அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறார்கள்? وَهَذَا مِنْ أَنْفَعِ الْأَدْوِيَةِ وَأَقْوَى الْأَسْبَابِ الْمُعِينَةِ عَلَى انْدِفَاعِ شَرِّهِ. இது மிக சிறந்த வழி, அந்த பாதிப்பை பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு சிறந்த வழி அவர்களை நாம் கண்டு கொள்ளாமல் இருப்பது. அதிகமான மக்கள் நோய்வாய்ப்பு அடைவதற்கான அல்லது அவர்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் போவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு யாரேனும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்திவிட்டால் உடனடியாக அவர்களை துளைத்து கட்ட வேண்டும், உடனடியாக பழி வாங்க வேண்டும், அவர்களை சும்மா விடக்கூடாது என்று மெனக்கிட்டு போய் அந்த பிரச்சனையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தங்களுடைய நேரத்தையும் வீணாக்கிக் கொள்கிறார்கள், தங்களுடைய ஆரோக்கியத்தையும் வீணாக்கிக் கொள்கிறார்கள். ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், ஒரு சொத்து தகராறு இருக்கும். அல்லாஹ் நமக்கு அந்த சொத்து அந்த சொத்திலிருந்து நமக்கான பங்கு அல்லாஹ் நமக்கு தருவதாக இருந்தால், நம்முடைய ஹக்கு அதில் இருந்தா அதற்காக நாம் சரியான பாதை என்னவோ அதை அதில் அதில் நாம் வந்து அந்த வழி நம் வழிமுறை நம்ம தேடணும். அதை விட்டு விட்டு நாம் வந்து சண்டையிட்டு கொண்டு பிரச்சனை பண்ணி கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனை மென்மேலும் அது அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில உட்கார்ந்திருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்கார்ந்திருக்காங்க, மற்ற சஹாபாக்களும் இருக்காங்க. அப்போ ஒருவர் வந்து, ஒரு ஆராபி வந்து என்ன செய்கிறான்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டுகிறான், திட்டுகின்றான், ஏசுகின்றான். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மௌனமாக உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களால் தாங்க முடியவில்லை. பதிலுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எழுந்து அந்த நபரை திட்ட ஆரம்பித்தார்கள். அதுவரைக்கும் மௌனமாக அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து செல்ல ஆரம்பித்தார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இவ்வளவு நேரம் அவன் என்னை திட்டிக் கொண்டிருந்தான், அவன் என்னை மோசமாக திட்டிக் கொண்டிருந்தான், நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தீர்கள். இப்போது நான் திட்ட ஆரம்பித்த உடனே நீங்கள் ஏன் இங்கிருந்து எழுந்து செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் நீங்க மௌனமாக இருந்தீங்க இல்லையா, அவன் உங்களை திட்ட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஆதரவாக ஒரு வானவரை அல்லாஹ் அனுப்பி வைத்த அந்த வானவர் அந்த நபருக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். உங்கள் சார்பாக அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். அவனை வந்து சாபம் விட்டுக் கொண்டிருந்தான். ஒரு வானவர் வந்து அந்த நபரை திட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் எப்பொழுது நீங்களே அந்த பொறுப்பை கையில எடுத்துக்கொண்டீர்களோ அந்த வானவர் சென்று விட்டார். நீங்க எப்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்களோ உடனே வானவர் அந்த இடத்தை விட்டு செல்ல ஆரம்பித்து விட்டான். வானவர் போன உடனே அந்த இடத்துல யார் வந்துட்டான்? ஷைத்தான் வந்து விட்டான். ஷைத்தான் இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு என்ன வேலை என்று கேட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஒரு சிறந்த முஸ்லிமுடைய குணம் மற்றும் தன்மை என்னவென்றால், தேவையற்ற காரியங்களில் தன்னுடைய நேரத்தை வீணாக்க மாட்டான். தேவையில்லாத இடங்களில், தேவையில்லாத நேரங்களில், தேவையில்லாத நபர்களோடு அல்லாஹ் கொடுத்த இந்த சிறந்த வாழ்க்கையை வீணாக்க மாட்டான். அப்ப நாம என்ன செய்யணும்? யார் நம்மை பற்றி என்ன பேசினாலும் அது நாம் கண்டுகொள்ளக்கூடாது. குறிப்பாக நமக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் அந்த பாதிப்பிலிருந்து நாம் எப்படி வெளியே வருவது அதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டுமே ஒழிய, இவங்கெல்லாம் எனக்கு எதிராக இப்படியெல்லாம் செய்கிறாங்களே என்று நாம் கவலைப்படவே கூடாது. நம்ம கவலைப்பட்டா கவலை என்பது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஒரு அபாயம், மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கை மணி அது. நம்ம கவலைப்பட்டால் நம்முடைய ஆரோக்கியம் கெட ஆரம்பிக்கும். எல்லாவற்றுக்கும் முக்கியமான பிரச்சனை, நம்முடைய ஆரோக்கியம் கெடுவதற்கு மிக முக்கியமான பிரச்சனை இந்த கவலை தான். கவலையை முதல்ல நம்ம வந்து போக்கணும். கவலையிலிருந்து நம்ம வெளியே வரணும். அப்போதான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஒரு மனிதன் சந்தோஷமான நிலையிலே சாதாரண உணவை சாப்பிட்டாலும் அது அவனுக்கு ஜீரணமாகிவிடும். அது அவனுக்கு ஆரோ அவனுடைய ஆரோக்கியம் கெடாமல் இருக்கும். கவலையில் அவன் நல்ல உணவு சாப்பிட்டாலும் அது அவனுக்கு விஷமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே நாம் மக்களை குறித்து யோசிக்காமல், நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை குறித்து நாம் கவலைப்படாமல், அந்த பிரச்சனையிலே நாம் மௌனம் காப்பது அதுவே மிகப்பெரிய ஒரு பதிலடி. நமக்கு நமக்கு எதிராக யாராவது ஏதேனும் ஒரு சூழ்ச்சி செய்கிறார்கள், நமக்கு எதிராக புரணி பேசுகிறார்கள் என்றால் அவர்களை நாங்கள் கண்டு கொள்ளக்கூடாது.
அவங்க நம்ம கேர் பண்ணக்கூடாது, செவி சாய்க்க கூடாது. அதுதான் நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக சிறந்த பதிலடியாக இருக்கும். அதுதான் இந்த சூனிய பாதிப்பு மற்றும் கந்திஷ்டியின் பாதிப்பிலிருந்து வெளிவதற் வெளியே வருவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளில் நாம் அல்லாஹ்வை சார்ந்து இருந்து அல்லாஹ்விடம் மட்டுமே முறையிடக்கூடிய, நம்முடைய நேரத்தையும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் கெடாமல் பார்த்து கொள்ளக்கூடிய சிறந்த மூமின்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.